Hello friends, welcome to our channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம உழவன் பாதை. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, நம்ம வந்து ஒரு நாட்டு rose செடி வச்சுருக்கோங்க. அதாவது ஒரு 2 நாட்டு rose பன்னீர் rose செடி வச்சுருக்கோங்க. அந்த பன்னீர் rose செடி வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, நல்லா வளர்ந்து போயிட்டே இருக்குது. ஆனால் பூக்கள் இன்னும் கொடுக்கவே ஆரம்பிக்கலை. நம்ம வாங்கும்போது நிறைய பூக்கள் இருந்ததுங்க. அதை கட் பண்ணி விட்டுட்டோம். அதுக்கப்புறம் இப்போ வர நல்லா தழைஞ்சிக்கிட்டு தான் இருக்கே தவிர இன்னும் பூக்கள் வைக்கல. அதுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரில. ரொம்ப நீளமாக போயிட்டு இருந்தது. நான் சரி கொடியாக வரட்டும் அப்படின்னு நான் விட்டுட்டேன். அடுத்து இதை என்ன பண்ணினேன், ரொம்ப போயிட்டே இருக்குது, பூவே வைக்காமல் போகுது அப்படின்றனால ஒரு 2 இதை வந்து கட் பண்ணி விட்டுட்டேங்க. இந்த கொழுந்தை வந்து 2 இதை கட் பண்ணி விட்டுட்டு, இன்னொன்று நீ எவ்வளோ தான் போவியோ போ, உன்னை நான் டிஸ்டர்பே பண்ணலை அப்படின்னு சொல்லி நான் இந்த மாதிரி ஒரு இதை வந்து விட்டுட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா இன்னொருத்தங்க வந்து உள்ளேருந்து வந்தாங்கங்க. இங்கே பாருங்கள், இங்கேருந்து ஒருத்தங்க வந்தாங்க. வெளியே வர ஆரம்பித்து ஒரு 1 மந்த்து கூட இருக்காதுங்க, ஒரு 15 டேஸ்க்குள்ளே தான் இருக்கும். நெடு நெடு நெடுன்னு வளர்ந்து இவ்வளோ உயரம் வந்து நிற்கிறாங்க. கிட்டத்தட்ட என் ஹைட்டுக்கு கிட்ட வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் இதை வந்து விடணுமா விடக்கூடாதா அப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா வந்து 7 இலை வந்தால் பூ பூக்காது அப்படின்ற எண்ணம் வந்து மக்கள் மனசில் இருக்குது. அது வந்து உண்மையும் கூட. ஒரு சில பூச்செடிகளில் வராது. அதாவது நம்ம அந்த கலர் கலராக rose வாங்குகிறோம் பார்த்தீங்களா, ஒயிட்டு பிங்க்கு அந்த மாதிரி rose ரெட்டு அந்த மாதிரி பெருசு பெருசாக rose வாங்குகிறோம் பார்த்தீங்களா, அதில் எல்லாமே இந்த பூக்கள் 7 இலை வந்தால் பூக்கள் வராதுங்க. ஆனால் இதில் வரும், நாட்டு ரோஸில் இந்த மாதிரி வரும். ஆனால் இந்த மாதிரி நெடு நெடுன்னு வளரக்கூடாது. நெடு நெடுன்னு வளர்ந்தால் பூக்கள் வராதுங்க. அதனால் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, இங்கேருந்து அந்த கொழுந்தை வந்து கட் பண்ணிட்டோம். ஏன்னா இதுக்கு மேலே போனால் எவ்வளோ உயரத்தில் போய் பூ பறிக்கிறது அப்படின்னு கட் பண்ணிட்டோம். இதில் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, இங்கேருந்து ஒரு சில இலைகள் வந்து புதுசாக வர ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். சைடில் வந்து நிறையா வர ஆரம்பிக்குது அப்படின்றனால கவாத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சோங்க. கட் பண்ணணும் அப்படின்னு நினச்சேங்க. சரி கட் பண்ண வேண்டாம், பதியம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பதியம் வைக்க ட்ரை பண்ணேன். அப்படியே என்னாச்சு அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, இந்த பெரிய இங்கே பாருங்கள், இந்த பெரிய இது வந்து உடஞ்சிருச்சு. பாருங்கள், இவ்வளோ பெரிய இது வந்து உடஞ்சிருச்சு. இது எனக்கு இவ்வளோ பெரிய இதை வந்து உடச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, ஒட்டி கட்டி விட்டுட்டேன். ஒரே மாதிரி வச்சு பக்கத்தில் ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் இருந்ததுங்க, அது பாலித்தீன் கவர் இருந்துச்சு, அதையே வச்சு அப்போவே கட்டி விட்டுட்டேங்க. இப்போ வந்து இன்னும் அதை பிரிக்கக்கூட இல்லை, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம்.
சரி, இவ்வளோ பெரிய செடி வந்து உடஞ்சிருச்சுன்னா வேஸ்ட்டாக போயிடும் இல்லைங்களா? இது வளர்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தானே இந்த செடியும் வளருது. அதனால் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இது கூட வச்சு அப்படியே கட்டிட்டோங்க. இணுங்கிக்கிச்சு செடி வந்து என்ன பண்ணுச்சுன்னு பார்த்திங்கன்னா, அந்த ரொம்ப ரொம்ப சன்னமாக இருக்கு இல்லைங்களா, இது வந்து அப்படியே இணுங்கிக்கிச்சு பாருங்க. இது வந்து என்னாச்சுன்னா, இது ஒரு செடிங்க, இது தனியாக இணுங்கிக்கிச்சு. இப்போ பார்த்திங்கன்னா என்ன இருக்குது அப்படின்னா, இதை ஒட்டி கட்டி விட்ட உடனே இங்கே பாருங்கள், இது ரெண்டும் ஒட்டிக்கிச்சு. அப்படியே எப்பவும் போல் புது ஸ்டெம்மாகவே வந்துச்சு. இதில் வந்து இந்த ஒட்டு போட்ட காயம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஒட்டிக்கிச்சு. அடுத்து என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சின்ன சின்னதாக plants வந்து உருவாக்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணோன்னா, இங்கே பாருங்கள், இந்த கவர் மாதிரி கட்டிட்டு இந்த மாதிரி ரெண்டு பிளாஸ்டிக்ஸில் வந்து இந்த மாதிரி பேக்கில் வந்து ஒன்று வச்சுருக்கேன் பதியம். இது வந்து கரெக்டாக 48 நாள் ஆகுங்க வேர் வெளியே வரத்துக்கு. அதுக்கப்புறம் வந்து நல்லா வேர் தனியாக பிரித்து எடுக்க 90 நாள் ஆகுங்க. போட்டு 90 நாளில் செடி வந்துடும். 90 நாள்லேருந்து 120 நாட்குள்ளே செடி வந்து புதுசாக இன்னொரு செடியாக எடுத்துடலாம். நம்ம வந்து இது இப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் பதியம் வச்சு ஒரு 30 நாள் ஆகுதுங்க. இன்னொன்று வந்து என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, இங்கே பாருங்கள், இது எவ்வளோ உயரத்தில் இருக்குது அப்படின்ட்டு இங்கே இருக்குது. இதை வந்து பதியம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இது ஒரு சின்ன பிளான்ட்டு தான், ரொம்ப சன்னமான ஒரு குச்சி தான். சரி, இதையே பதியம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி வச்சேன். இந்த பதியம் வந்து ரொம்ப கீழே இறக்கணும் அப்படின்னா இணுங்கிட்டு வந்துடும் அப்படின்றதுனால என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு குச்சியை ஊனிட்டு இந்த மாதிரி ஒரு நூல் கட்டிட்டு இதை வந்து இதை மாட்டி விட்டுட்டேன். மாட்டி விட்டுட்டு இதை வந்து இது கூட சப்போர்ட்டுக்கு வச்சுட்டேன். ஆக்சுவலாக இங்கேருந்து இங்கேயே இருக்க மாதிரி கீழே வச்சோன்னா இது இணுங்கிக்கும் அப்படின்றனால இது ஒரு பிளான்ஸாக வச்சுருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது டிப்ஸ் ஐடியாஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நமக்கு தெரிஞ்ச ஏதாவது டிப்ஸ் எல்லாமே நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்து நம்மக்கிட்ட பிளான்ஸும் சில plants வந்து அவைலபிளாக இருக்குங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளோட உழவன் பாதை இன்ஸ்டாகிராம்லேயும் இருக்குது, அதில் DM பண்ணி வாங்கிக்கோங்க. Okay friends, thank you for வாட்சிங்.